எல்லாத்துக்கும் வணக்கம். நமது வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்றைக்கி நம்ம செலிப்ரேஷன் வச்சுருந்தோம். அதில் சில பேர் வந்து சார் எங்களால் வந்து கலந்துக்க முடியல அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அங்கேயே நாங்கள் வந்து நியூ இயர் கொண்டாடிட்டோம் சார், உங்களுக்கு வர முடியலன்னாங்க. பரவாயில்ல, வரேன்னு சொன்னவங்க வர முடியல, ஓகே பரவாயில்ல, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குண்டான வீடியோவெல்லாம் போடுனாங்க. அதில் நிறைய பேர் வந்து லேடிஸு ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம அதை பண்ண முடியல, சரிங்களா. அப்புறம் நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு கிஃப்ட்டு வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் இங்கே வச்சுருந்தோம், காமிக்கிறேன். நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம இந்த இடத்துல வச்சுருந்தோம். அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஓப்பன் பண்ணி இந்த கேப்புக்குள்ளே வச்சுருந்தோம் கிஃப்டெல்லாம். ஸோ நீங்கள் நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கும். இன்றைக்கி காலையில் 2-3 பேர் ஃபோன் பண்ணாங்க. நம்ம பெங்களூருக்கு ஒரு மூணு பேர்த்துக்கு மிஷின் போயிருந்தது. அவங்க பார்சலில் வரும்னு பார்த்துட்டு பார்சல் இல்லை அப்படின்னாங்க. அந்த டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் கேட்ட கிஃப்ட் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து அது எங்கேயும் போகலை, நாங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம். அப்புறம் இன்னொரு கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்கள் வந்து இந்த நூலை வந்து எப்படி விற்கணும், எங்கெங்கே விற்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம என்ன அப்படின்னா இந்த நூல் வந்து நம்மளே 100% பை பேக் எடுத்துக்கிறோம், சரிங்களா. இது என்னென்ன யூஸ் ஆகுது அப்படிங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் பனியன் வேஸ்ட்டில் இருந்து நூலை பிரித்து எடுக்கிறதுக்கு எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேஸ்ட் பனியன் வேஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வேஸ்ட்டு வருங்க, இந்த அளவுக்கு வேஸ்ட்டு வரும், சரிங்களா. இந்த வேஸ்ட்டு வந்து நம்ம துணியாக கொடுக்கும்போது, இந்த வேஸ்ட்டு நம்ம துணியாக கொடுக்கும்போது நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பெரிய வேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நம்ம துணியாக கொடுக்கும்போது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அந்த துணி போகும். இதுவே நூலாக பிரிக்கும்போது இது வந்து டபுள் மடங்கு வரும். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பிச்சு பிச்சு எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம அதுக்காக தான் வந்து நம்ம பனியன் துணியாக கொடுக்காம அதை துணியை வந்து பிரித்து நம்ம நூலாக கொடுக்குறோம், சரிங்களா. இந்த நூல் வந்து எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா பெட்ரோல் பங்கு, மெயினாக பெட்ரோல் பங்கில் வந்து பார்த்திங்கன்னா லாரிக்காரங்க வாங்கிக்குவாங்க. லாரிக்காரங்க வாங்கிட்டு அவங்க 1 கிலோ பாக்கெட்டு அவங்க எப்படி தான் மாதத்துக்கு 2 தடவை வந்து க்ரீஸ் கட்டுவாங்க. அந்த க்ரீஸ் கட்டுறதுக்கு வந்து இந்த நூல் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. துணியை யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஏன் இந்த நூலை பயன்படுத்துகிறாங்கன்னா, இந்த நூலாகும்போது உங்களுக்கு வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். சீக்கிரம் வந்து ஈரமாக இருந்தாலும் இஞ்சிக்கும், கை துடைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சௌரியமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த நூலை வாங்குறாங்க. லாரிக்கு கிரீஸ் கட்டுறதுக்கு வாங்குறாங்க. ரெண்டா இன்னொன்று ஜேசிபிக்கு நிறைய பேர் வாங்குறாங்க.
ஜேசிபி வச்சுருக்கிறவங்க அது க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூலை தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் திருப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா காரணம்பேட்டை அந்த சைடெல்லாம் வந்து க்ரஷர் நிறைய இருக்குது, அங்கெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. நம்ம மார்க்கெட்டிங் அங்கே சூப்பராக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து அந்த ஏரியாவுக்கு இங்கே நான் திருப்பூர் அளவுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அங்கே போயிட்டுருக்கு. அப்புறம் இது எல்லா ஊர்லேயுமே எல்லா கடையிலையுமே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்குது. ஆட்டோமொபைல், அதாவது two wheeler mechanic spare parts இருக்குது பார்த்தீங்களா, two wheeler spare parts, four wheeler spare parts, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ்லேயும் இந்த நூலை வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கேயும் நம்ம சேல் பண்ணலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலை வந்து பெயிண்டிங் ஒர்க் ஷாப்லேயும் வந்து பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அட்வான்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா டைல்ஸ் ஷோரூம்லேயும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இது சேல் பண்ணுறாங்க. டைல்ஸ் ஷோரூமில் கடைசியாக வந்து டைல்ஸ் தொடச்சிட்டு டைல்ஸ் ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஃப்ஆர்சி வைப்பாங்க. எஃப்ஆர்சி வச்சுட்டு இந்த துணியில் தான் துடைப்பாங்க, இந்த நூலை தான் துடைப்பாங்க. எஃப்ஆர்சி வச்சுட்டு துடைப்பாங்க. அது போக நார்மலான டைலில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் டைலாக இருந்ததுன்னா ஒயிட் கலர் மாவு போட்டு உள்ள டைல்ஸுக்கு தடவுவாங்க. எந்தெந்த நாலு பக்கம் ஒரு டைல்ஸ் இருக்குதுன்னா அந்த டைல்ஸோட நாலு கார்னர்லையும் இந்த மாவை போட்டு இதை வச்சு தான் தொடச்சிட்டு வருவாங்க. ஸோ அங்கேயும் இந்த நூல் வந்து யூசேஜ் ஆகுது. அது போக ஷோரூமில் நிறைய போயிட்டுருக்கு. பைக் ஷோரூம்லேயும் நிறைய போகுது, கார் ஷோரூம்லேயும் போகுது. ஒர்க் ஷாப்புக்காரங்க ஸ்பேர் பார்ட்ஸை வந்து கடையில் வாங்குவாங்க, ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸில் வாங்குவாங்க. இதே வந்து ஷோரூம்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க, அவங்ககிட்ட கம்பெனிலேருந்தே வந்துடும். ஸோ அந்த கம்பெனிக்கே நம்ம வந்து வேஸ்ட்டு துடைக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவைப்படும், ஒர்க் ஷாப்காரங்களுக்கு, ஷோரூமில் இருக்கிற ஒர்க் ஷாப்காரங்களுக்கு. ஸோ அந்த இடத்துக்குமே வந்து இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக நம்ம சேல் பண்ணலாம். சரிங்களா? அதாவது வந்து நான் உங்ககிட்ட தெளிவாக ஒன்று சொல்ல விரும்பிச்சுக்கிறேன். நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் இது எதுக்காக நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல எல்லாமே நூல் சேல்ஸ் ஆகிற ஏரியா, நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இதை ஏன்டா எங்கிட்ட நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை வந்து எங்கிட்ட கேட்குறவங்க வந்து நம்மகிட்ட நூல் தனியாக எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்க கேட்குறாங்க. மிஷினை எடுத்துட்டு சார் நான் மார்க்கெட்டிங் போய் சேல் பண்ணுறேன், நீங்கள் பைபேக் எடுக்கிறது ஓகே, நான் மார்க்கெட்டிங் போய் சேல் பண்ணுறேன், எனக்கு எங்கெங்கே சேல் பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி வந்து நான் நூல் வந்து பைபேக் எடுத்துகிட்ருக்கேன், கம்பல்சரி எடுத்துகிட்ருக்கேன். அக்ரிமெண்ட் 14 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்ருக்கேன். போட்டு கொடுத்து நான் நூல் எடுத்துகிட்ருக்கேன். இது நான் வரைக்கும் நான் நூல் எடுக்காமல் யார்கிட்டையுமே இருந்தது கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே நான் நூல் எடுத்துகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நூல் நம்ம அந்தளவு நம்ம நூல் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஏரியாவில் நம்ம இது நம்ம ஆஃபீஸ் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நூல் உதறிட்டு இருப்பாங்க.
நூல் உதறிட்டு இருப்பாங்க. இப்போ இருந்த நூலெல்லாம் இந்த ஏரியா பூரா நூல் அடுக்கி வச்சுட்டு இருந்தோம். இப்போ மேக்ஸிமம் வந்து நூல் வந்து நம்மகிட்ட காலி ஆயிடுச்சு. அந்தளவு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், சரிங்களா? நான் எடுக்கிறத வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்ம பேசுகிறத எடுத்துக்கலாம். நல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை பேசுகிறோம் சொல்கிறோம் அப்படின்னோம்னா அதை நம்ம எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஆகாத மருமக கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, பைபேக் நாங்கள் எடுத்துக்கிறோம். எனக்கு அது போக நீங்கள் கடையில் மார்க்கெட்டிங் பண்ணி வியாபாரம் பண்ணுறது தாராளமாக பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் உண்டான கடையில் சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி நூல் வியாபாரம் பண்ணுறேன் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் நூல் வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2 டன் நூல் உள்ளே போகுது. வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 மூட்டை நூல் வெளியே போகுது, 60 மூட்டை நூல் உள்ளே வருது. ஸோ நான் கம்பல்சரியாக வந்து வாரமாக நான் வந்து 50 மூட்டை நான் வந்து நான் நூலை வந்து நான் சேல் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நானே வந்து நான் சேல் பண்ணுறேன் வாரம் 50 மூட்டைன்னா ஒரு மாதத்துக்கு 200 மூட்டை, சரிங்களா? 200 மூட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 டன், அதாவது வந்து சாரி 10 டன்னு, 10 டன் 15 டன்னு பக்கம் நான் வந்து கம்பல்சரியாக வந்து என்னால் ஒரு மாதத்துக்கு வியாபாரம் பண்ண முடியுது. ஸோ என்னால் வந்து அவ்வளோ பண்ண முடியும் போது நான் ஒன்றும் வானத்துலேருந்து குதிக்கல, சரிங்களா? நான் இந்த நூல் வியாபாரம் பண்ணுறதுக்கு தனியாக நான் பிறந்து வரல. எல்லாமே மார்க்கெட்டிங் முயற்சி. நமக்கு 4 காசு வேணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ நீங்கள் வந்து நான் கஷ்டப்படுங்கன்னு சொல்ல வரல, விருப்பம் உள்ளவங்க கஷ்டப்படுங்க. இந்த தொழில் பண்ணுறீங்கன்னா நம்ம சேல் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்து நம்ம ஒரு தொழில் மிஷின் வாங்குறீங்க. ஸோ நீங்கள் அந்த மிஷின் வாங்கி வச்சுட்டு எங்கிட்ட கொடுத்தா ஒரு லாபம், நீங்கள் டைரெக்டாக விற்றா ஒரு லாபம், சரிங்களா? விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஊதியம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அந்த இடையில வாங்கி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்டான வருமானம் தான் கிடைக்குது. அதனால உங்களை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணுறவங்க யாருக்குமே அதே மாதிரி தான், அதே நிலைமை தான். நான் என்னங்கிறேன்னா, உற்பத்தி பண்ணுறீங்க, நீங்களே அதை வியாபாரம் பண்ணுங்க நான் சொல்கிறேன். அதுக்குண்டான எளிமையான வழிமுறை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனையோ பேர் நான் சொல்லலாம், சரிங்களா? எங்கிட்ட வந்து மிஷின் வாங்கி துணி வாங்கி நூலும் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க நல்லாவே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மிஷின் வாங்கி நூல் வியாபாரம் வாங்கி எங்கிட்ட நூல் வாங்குறவங்க சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் சங்கர் பல்லாவரம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் வண்டலூரில் பிரேமா வண்டலூர்னு சொல்லி ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. திண்டிவனத்தில் கந்தசாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தனு சிந்தாரிப்பேட்டைன்னு சொல்லிட்டு அவங்க நூல் எங்கிட்ட இருந்து வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஸோ நமக்கு வந்து இத்தனை கஸ்டமர் இருக்காங்க, ஒரு சில பேர்த்த ஞாபகம் வச்சுக்க முடியும்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஏன் பண்ண முடியாது அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் 80 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் வெளியே கொடுத்தா கம்மியாக ஹோல்சேலாக கொடுத்தா 100 ரூபாய்க்கு கொடுக்கலாம், பேக்கெட் பண்ணி விற்றா 150 ரூபாய்க்கு பேக்கெட் பண்ணி விற்கலாம். ஸோ டபுளுக்கு டபுள் உங்களுக்கு வருமானம் வருது. இது நீங்கள் ஏன் நீங்கள் பண்ணுறதில்ல அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரியும். சரிங்களா? நான் சொல்கிறேன் நல்லா கேளுங்க. நூல் ஓட்டுறீங்க, மிஷினில் ஓட்டுறீங்க. மிஷினில் ஓட்டும் போது இந்த நூல் கம்பல்சரி நீங்கள் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்டு வரும், அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்க க்ளீன் பண்ணியிருக்காங்க, க்ளீன் பண்ணி கொஞ்சம் டஸ்ட்டு வருது. ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் ஓட்டும் போது டஸ்ட்டு வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது. ஸோ டஸ்ட்டு வரும்போது நீங்கள் வந்து அதை அங்கலாப்படக்கூடாது. அடடா என்னடா இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, நீங்கள் அங்கலாப்படக்கூடாது. அந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிங்கன்னா மட்டுமே தான் மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட வந்து நூல் வாங்குவாங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா இந்த நூல் வந்து வாங்க மாட்டாங்க. முதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் நட்டமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ நீங்கள் அசல் வந்தால் போதும், அசல் வர்ற அளவுக்கு வந்து நீங்கள் மிஷினை ரன் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் 100 கிலோ 200 கிலோ வெளியில் வந்து உங்களுக்கு வந்து மிஷின் வந்து மிஷினில் ஓட்டுற நூல் வந்து அவ்வளோ தூரம் குவாலிட்டி வராது. நீங்கள் குறைஞ்சது ஒரு 500 கிலோவாவது நீங்கள் வந்து இந்த மிஷினில் வந்து நீங்கள் நூலை பிரித்து எடுத்தீங்கன்னா தான் அதோட குவாலிட்டி வந்து அதுக்கப்புறம் தான் வரும். அது வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மிஷினில் வந்து நம்ம ஒரு ஒயர் கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ஓட ஓட வந்து மழுங்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஊசியாக இருக்கும். நம்ம ஓட்ட ஓட்ட தான் வந்து என்ன ஆகுன்னா அந்த ஊசி வந்து அந்த ஷார்ப்னஸாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் ஓட ஓட என்ன ஆகும், அது அப்படியே மெதுவாக நைஸ் ஆகி மங்குற மாதிரி ஆயிரும், அந்த மொழுக்குன்னு ஆயிரும். சரிங்களா? மழுங்கிரும், அந்த ஷார்ப்னஸ் வந்து மழுங்கிரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நூல் வந்து வேஸ்டேஜ் அதிகமாக வராது. அது ஒரு காரணம். சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் எனக்கு வேஸ்டேஜ் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மிஷினில் எப்படி விட்டாலும் நூல் வந்து நூலாக வந்துடும் நினைக்கிறாங்க. அது தப்பு. நான் எல்லாத்திட்டையும் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து அந்த நீடி லைன் பார்த்து நேராக ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நூலாக போகும். அந்த நீடி லைனை மறைச்சி குறுக்கு விட்டிங்கன்னா திரி திரியாக போயிடும், அரைச்சிரும். ஸோ உங்களுக்கு அந்த நூல் வந்து வியாபாரம் பண்ண முடியாது, அது யாரும் வாங்க மாட்டாங்க, அது வந்து டஸ்ட்டாக போயிடும். ஸோ இதுதான் கான்செப்ட். சரிங்களா? அதே மாதிரி எங்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துக்குவேன். இந்த வந்து லைஃப்லாம் நான் எடுத்துக்குவேன், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என் வீட்டில் ஒய்ஃப் ஓடுது, நான் சும்மா தான் இருக்கேன், என் ஒய்ஃப் மிஷினை ஓட்டுறாங்க, நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு கேட்டு எங்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த நான் டிப்ஸை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் அதுனால வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து செல்லுபடியாகும். மற்றபடி வந்து நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பைபேக் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. 100% பைபேக் இருக்குது, நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது, இது என்ன விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் நம்மகிட்ட நூல் வாங்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன், இந்த நூலை வந்து இந்த கிராம் இவ்வளோ பாயிண்ட் நம்ம ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம், ஒரு சேட் ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த சேட்டில் நூல்லையே நம்ம போட்டு கொடுத்துருவோம். என்னென்ன பண்ணணும், எங்கெங்கே நம்ம என்ன கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக நம்ம ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வந்து அந்த நூல் மூட்டையில் போடும்போது நாங்கள் போட்டு வச்சுருவோம். சரிங்களா? இது வந்து இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம போடுற வீடியோ எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த நூலை வந்து எங்கெங்கே விற்கலாம், யார் யார் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நூல் வாங்குறவங்களுக்கும் நம்ம வந்து நம்மக்கிட்ட நூல் வாங்கி நான் வியாபாரம் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வந்து இலவசமாக நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். டோர் டெலிவரி நம்ம இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து எதுக்காக நீங்கள் வந்து இலவசமாக பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன், முடிஞ்ச உதவி. சார் எங்கிட்ட மிஷின் வாங்க பணம் இல்லை, நான் வந்து நூல் வியாபாரம் பண்ணி அதுக்கப்புறம் மிஷின் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் வந்து இது நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நூல் வாங்கும்போது உங்கள் இடத்துக்கே நான் வந்து இலவசமாக நான் டெலிவரி பண்ணி கொடுத்துருவேன். அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இந்த நூல் எங்கெங்கே வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, எனக்கு இன்னும் வேறு என்னென்ன பண்ணணும், வேறு எங்கெங்கே வியாபாரம் பண்ணணும், இல்லை என்னென்ன வருமானம் இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு நான் எப்போ நீங்கள் கூப்பிட்டாலும் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அதனால் நீங்கள் அந்த டைமிங்கெல்லாம் பார்க்க வேணாம். நீங்கள் எனக்கு எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். இந்த முக்கியமான விஷயம் இன்னொரு இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னா, சார் நாங்கள் பொங்கலுக்கு தை 1 போகிறதுனே நாங்கள் மிஷின் எடுக்கலாம்னு இருக்கோம்னு சொல்லி எனக்கு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்கிறாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் எனக்கு நியூ இயர் கிஃப்ட்டு கொடுத்த மாதிரி எனக்கு பொங்கலுக்கு கிஃப்ட்டு வேணும்னு கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், எல்லா நாளும் உங்களுக்கு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன். பொங்கல் முடிகிற வரைக்கும் கிஃப்ட்டு, தை மாதம் வரைக்கும் நான் கிஃப்ட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரிங்களா? தை மாதம் முடிகிற வரைக்கும் தை 1லேருந்து தை 30 வரைக்கும் இலவச பரிசு கொடுக்குறோம். நாங்கள் வாங்கி வச்சுட்டோம், எல்லாத்துக்கும் பரிசு இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம். அதனால் எல்லாத்துக்கும் நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். சார் பொங்கலுக்கு நாங்கள் தை 1ஆம் தேதி வந்து மிஷின் வாங்கிக்கிறோம் எல்லாம் சொல்லிக்கிறீங்க. ஆல்வேஸ் welcome, வாங்க. பசங்க இருக்க மாட்டாங்க, பசங்க ஊருக்கு போகிறாங்க.
இன்றைக்கி தான் நான் நைட்டு ட்ரெயின் வச்சு விட போகிறேன். டிக்கெட் போட்டிருக்கேன். 11 மணிக்கு நைட் ட்ரெயின் வருது. அவங்க போயிடுவாங்க. நம்ம லோக்கல் ஆள் பிடிச்சிக்கலாம். ஆட்டோ இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்க இருக்காங்க. ஸோ வந்து நம்ம எல்லாமே டெலிவரி கொடுத்துக்கலாம். நான் எதுக்காக நான் பசங்க இருக்க மாட்டேன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வரும்போது ஆட்டோ எடுத்து வந்தால் கூட ஒரு ஆளை கூப்பிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் புக் பண்ணிடுவோம். இருந்தாலும் நான் சொல்கிறேன், பொங்கலுக்கு லீவு பசங்களுக்கு மட்டும்தான் லீவு, எங்களுக்கு லீவு கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணி கம்பெனியில் இருந்தால் நீங்கள் மிஷின் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் காலையில் 9 மணி டு மத்தியானம் 1 மணி வரைக்கும் நாங்கள் கம்பெனியில் இருப்போம். அப்படி இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வர்றவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து கம்பெனி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு உண்டான மிஷினும் துணியும் எடுத்து கொடுத்துருவோம். நம்ம எல்லாம் பண்டல் போட்டு வச்சுட்டு நீங்கள் பாருங்கள். வந்து கேட்குறவங்களுக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்டல் போட்டு வச்சுருக்கிறோம். ஒரு பாஸ் பண்ணி எல்லாமே 50 50 நாங்கள் பண்டல் போட்டு வச்சிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 பண்டல் போட்டு வச்சுருக்கிறோம். எல்லாம் இப்போதைக்கு 150 பண்டல் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் சாரி 150 250 பண்டல் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காக வந்து பண்டல் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டோம். இல்லைன்னா வந்து அதை வெயிட்டை போட்டு அது வந்து எடுத்துகிட்டு பிடிச்சிட்டு கிடக்கணும். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லாமே போட்டு வச்சிட்டோம். இது இருக்குது, பின்னாடியும் இருக்குது. வா வந்து காமிச்சிருக்கோம். ஏய், இது லைட் போட்டுரும் நிதிஷ், லைட் போட்டுரும். அங்கே சுவிட்ச் பண்ணு. இங்கே எல்லாத்தையும் பண்டல் போட்டு இங்கே இருக்குப்பா சுவிட்சு. ஓ, சீமார் எடுக்க போங்க. பண்டல் போட்டிருக்கோம். அதனால் வந்து ஒரு 250 பண்டல் பக்கம் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எப்போனா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் எந்த டைமிங்கும் ஆகாது. ஏன்னா பொங்கலுக்கு வரவங்க எல்லாருமே எங்கிட்ட பாருங்க, நியூ இயர் அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா, நியூ இயர் அப்பவே வந்து சார் எனக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க அப்படி போய் ரொம்ப புலம்புனாங்க. நான் என்ன பண்ண முடியும்? வந்து காலைல வந்தோடனே நம்ம என்ன பண்ணி எல்லாத்துக்கும் டிஃபன் கொடுத்து ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரே டைமில் நம்ம மிஷின் கேட்டால் எப்படி கொடுக்குறது? ஒரே டைமில் கேட்டால் நம்ம எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் நம்ம வந்து கொடுக்க முடியல. லேட் ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை, லேட் ஆகி போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த டைம் வந்து அப்படி நடக்காது. நம்ம எல்லாமே ப்ராப்பர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். ஒரு மிஷினை நான் பேக் பண்ணியிருப்பேன். மிஷினுக்கு வந்து இறங்கிருச்சு. மிஷின் இன்னைக்கு தான் வந்து இறங்கியிருக்கு. இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மிஷின் வந்து இறங்கியிருக்கு. நம்ம வந்து போன டைம் ஏன் நம்ம லேட் ஆயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் வந்து கம்பல்சரியாக வந்து நம்ம ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். அதனால் இப்போ என்ன பண்ணலாம்னா, நாங்கள் மிஷினில் பேரை வச்சுட்டு இப்போ அவங்கவுங்க பேரை போட்டு மிஷின் இப்போ அதை தான் பண்ண போகிறோம். இப்போ மணி 7:30 மணி ஆச்சுங்க. சாரி 8 மணி ஆச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, புக் பண்ணி ஒரு எத்தனை பேர் புக் பண்ணியிருக்காங்க?
11 பேர் புக் பண்ணியிருக்காங்க இப்போ வரைக்கும். அந்த 11 பேர்த்துக்கு என்ன பண்ணிக்கிறோம், அவங்கவுங்க பேரை போட்டு மிஷினில் வீடியோ எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டு அந்த மிஷினை தனியாக வந்து என்ட்ரி பண்ணி பேக் பண்ணி வச்சலான்ட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு பொங்கல் டைம் அப்போ கூட்டமாக இருக்குது, எல்லாருமே வியாழக்கிழமை வரேன்ட்டு இருக்காங்க. வியாழக்கிழமை மத்தியானம் காலைல பொங்கல் வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே வரேன்ட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் நாங்களும் வர சொல்லியிருக்கோம். எங்களுக்கு காலையிலேருந்து 11 மணிக்கு ஆஃபீஸ் வந்துடுவோம், 11 மணிக்கு மேலே வாங்கன்ட்டு இருக்கோம். எல்லாரும் 11 மணிக்கு மேலே வரேன்ட்டு இருக்காங்க. இன்னும் நாளைக்கு இருக்குது புக்கிங் இருக்குது, இன்னும் நாளான்னைக்கு செவ்வாய்க்கிழமை புக்கிங் இருக்குது, புதன்கிழமை புக்கிங் இருக்குது. யார் யார் புக்கிங் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால என்ன பண்ணிட்டோம்னா இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் பசங்க வந்து சாக் பண்ணுறதுக்கு தான் பேக் பண்ணுறதுக்கு தான் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சாக்கை கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பேக் பண்ண உங்களுக்கே தெரியும் நம்ம எப்படி பேக் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மிஷினை வெளியே எடுத்து கவரை கட் பண்ணி ஓட்டி செக் பண்ணி யார் யாருக்குன்னு சொல்லி பேர் எழுதி மிஷின் பேக் பண்ண போகிறோம். அவங்க ஓகேன்னா சாக் பேக்கிங் பண்ணிடுவோம். இதை ஓட்டி ரெடியாக வச்சுருவோம். வந்ததுக்கப்புறம் டக்குன்னு பேக் பண்ணி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த டைம் வந்து டெலிவரிக்கு எந்த பிரச்சனையும் வராது, லேட் ஆகாது. ஸோ கம்பல்சரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். சரி, எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நமக்கு டைம் ஆயிடுச்சு, மறுத்து பேக் பண்ண போகணும். சரிங்களா? எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.